ஹாய், நமஸ்காரம் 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 நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு ஈஸியாக ஒரு பாதாம் பர்ஃபி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். தீபாவளி ஸ்பெஷலாக பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டுருக்கேன். இது பாருங்களேன், பாதாம் ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். இது இப்போ இந்த ஒரு கப்பு பாதாமுக்கு நான் 1.5 கப்பு சுகர் எடுத்துட்டுருக்கேன் இதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு நெய் எடுத்துட்டுருக்கேன். ஏன்னா பர்ஃபினாலே உங்களுக்கு நல்லா நெய் விட்டு கலர்னா தான் நல்லா இருக்கும். இது எடுத்து வச்சுட்டுருக்கேன். நம்ம வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம விட விட தான் நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுக்கு வேணும்னு தெரியும். கண்டிப்பாக இதுக்கு மேலே ஆகாதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு அரை கப்பு கீ எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் சஃப்ரான், பாதாம்னாலே சஃப்ரான் குங்குமப்பூ போட்டால் தான் நல்லா இருக்கும். அதனால் குங்குமப்பூ எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து வெந்நீரில் பாதாமை வந்து நல்லா ஒரு 1 hour 2 hour வேணாலும் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு நான் தோல் உரித்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஹாட் வாட்டரில் ஊற வச்சு தோல் உரித்து எடுத்துட்டுருக்கேன். அது ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துடும். நீங்கள் பார்க்கலாம் எப்படி நான் ஊற வச்சுருக்கேன், எப்படி வந்து இப்போ நம்ம இந்த பாதாமை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா பால், அதை விட்டுண்டு நம்ம வந்து ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக கோர்ஸாக அரைச்சின்னு வரலாம் நம்ம. இப்போ பாருங்களேன், ஒரு சுற்று சுற்றின்ட்டு இப்போ வந்து கொஞ்சமாக பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் ரொம்ப நைஸாக அரைக்கலை, இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து கொர கொரன்னு இருக்கு. இந்த அளவுக்கு அரைச்சிட்டா போகிறோம். இப்போ நம்ம வந்து இதை வாணலியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பாதாம் விழுதை வந்து இதில் போட்டுக்கலாம்.
இந்த மிக்சியில் இருக்கிறத வந்து லைட்டாக அந்த பால் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சமாக ஜலம் விட்டுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் போதும். அதை வந்து நல்லா அலம்பிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிக்சியில் இருக்கிறதையும் அலம்பி இதில் விட்டுண்டுடலாம் கொஞ்சமாக. இப்போ இதோட நம்ம எடுத்துன்னு வச்சுருந்தோம் இல்லையா 1.5 கப்பு சுகர், அதையும் சேர்த்து இதோடையே போட்டுட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் இன்னும் கேஸை வந்து ஆன் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த பாகு பதமும் கிடையாது. நம்ம சுகர், இந்த பாதாம் பேஸ்ட்டு, இந்த எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நெய் விட்டு கலர போகிறோம். இதை நல்லா கொஞ்சம் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த சுகரும் இந்த பாதாம் பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் வந்து கீ விட்டு நீங்கள் எந்த பிளேட் எடுத்துக்கிறீங்களோ, ஏன்னா நம்ம கேக் பண்ணும்போது இந்த பிளேட்டு ரெடியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து எடுத்து கொட்டுறதுக்கு அந்த பதம் வந்தோடனே நம்மளுக்கு சௌரியமாக இருக்கும். இதை நல்லா கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி வச்சுட்டுடலாம். ஃபஸ்ட்டு பிளேட்டோ நீங்கள் எல்லாம் வேறு ஏதாவது ட்ரே எடுத்துக்கிறீங்களோ, உங்களுக்கு எது சௌரியமோ அதை எடுத்துக்கலாம். அது நான் ஸ்டவ் ஆன் பண்ணிகிட்ருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சுட்டுருக்கேன். ஏன்னா ரொம்ப பெருசாக வச்சுக்கல. இது ரொம்ப பெருசாக வச்சுட்டு எல்லாம் உங்களுக்கு அடி பிடிச்சினா மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலரி கொடுத்துட்டுருக்கேன். நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் இது வந்து கெட்டிப்பட கெட்டிப்பட நம்ம சேர்த்துக்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம மைசூர் பாகு வேறு ஏதாவது அந்த 7 கப் கேக்கெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக இதுவும் ஒரு சேஞ்சாக இருக்கும். நல்ல ரிச்சாகவும் இருக்கும். இந்த பர்ஃபி வந்து ரொம்ப ஈஸியும் கூட. அதனால தான் சரி நம்ம பாதாம் ஹல்வாவுக்கு பதிலாக பாதாம் பர்ஃபி பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சஃப்ரானும் இதுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு நல்ல கலரும் நம்மளுக்கு கொடுக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் சஃப்ரான் இது வந்து உங்களோட இதுதான் விருப்பம்தான். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சேர்த்துங்கோ, இல்லைன்னா நீங்கள் வந்து இது சேர்த்துக்க வேண்டாம். இப்போ நம்ம கைவிடாத கலரின்னு இருக்கணும். கெட்டிப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த நெய்யை வந்து சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு சுகர் வந்து இலகி கொடுக்கும், அதுக்கப்புறம் திக்காக ஆரம்பிக்கும். இது ரொம்ப ஈஸி. பாகு பதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ வந்து சுகர் வந்து பாகு பார்த்து பண்ணுறதெல்லாம் இல்லை. இது எல்லாம் ஒன்றா கலந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி பண்ண வேண்டியதுதான்.
ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம், நல்லா அடிகனமான பானலியாக எடுத்துங்கோ நீங்கள். ஏன்னா இது சீக்கிரம் அடியும் பிடிச்சிரும். அதனால் வந்து நம்ம கைவிடாத கொஞ்சம் கலர் இருந்தால் சீக்கிரம் ரெடியாகவும் ஆகிடும். அது வந்து ரொம்ப ஈஸி கூட இந்த பர்ஃபி. நம்ம தீபாவளி இப்போ நிறைய பக்ஷணம்லாம் போட்டிருக்கோம், நிறைய தேங்கோழல் ஸ்வீட்ஸு எல்லாமே போட்டிருக்கோம். தீபாவளி மருந்து எப்படி கலர்றது அப்படின்னு போட்டிருக்கோம் போன வருஷம். அதுக்கெல்லாமும் லிங்க் தரோம், நீங்கள் பாருங்கோ. தேங்கோழல் ரெசிபீஸ்லாமும் நிறையா பண்ணி காமிச்சிருக்கு. தேங்கோழல், ஓம்புடி, ரிப்பன் எல்லாமே பண்ணி காமிச்சிருக்கு. இந்த மாதிரி கொதிக்கிறது இல்லையா, இந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனாக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துண்டாதான் பர்ஃபி வந்து சாஃப்டாக வரும். உங்களுக்கு இல்லைன்னா கல் குண்டு மாதிரி ஆகிடும். நெய்யே இல்லாத நம்ம பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்காது, ரொம்ப ஹார்டாகவும் ஆகிடும். நெய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ விடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது பாருங்க, இந்த மாதிரி தளிக்கவும் ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய வாணலியாக வச்சுருந்தா தான் உங்களுக்கு வந்து நல்லா தள்ளிண்டு இது கலருங்கோ, மேலே தளிக்காத இருக்கும். அப்போ தான் அப்பப்போ கொஞ்சம் நெய் விட்டுன்ருக்கலாம். எப்பயோ தானே நம்ம நெய் வந்து சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி தீபாவளி மாதிரி இருக்கிற சமயத்தில் தானே நம்ம, அதனால் நன்னாவே விட்டு பண்ணலாமே, நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாதாம் வந்து ஒரு 1 hour 2 ஹவருக்கு மேலே ஊறணுன்னே இல்லை. நம்ம அந்த ஹாட் வாட்டர் விட்டோன்னா ஈஸியாக உரிக்க வருது. இந்த ஓவர் நைட்டு ஊற வச்சோன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வருது பாதாமில் வந்து. அது அது அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ இதுவாக இல்லை. அதனால் இதுதான் ஈஸி மெத்தடாகவும் இருக்குது நம்மளுக்கு. ஒரு 1 hour ஊற வச்சா அப்படியே தோழி தனியாக வந்து விடுறது, நம்மளுக்கு உடனே அரைச்சி பண்ணுறதுக்கும் சௌரியமாக இருக்குது. இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள். இந்த அடியில் போய் உக்காந்துக்கிற மாதிரி ஆகும் நம்ம இப்படி கலரும் போது. அந்த சமயத்தில் நீங்கள் நெய் விட்டுட்டேன்னா நம்மளுக்கு ஈஸியாக ஒத்தாப்பில் கலர வரும். இது எப்படி இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது அப்படியே ஒட்டாத இப்படி பாருங்கள், இப்படி சைடில் இப்படி எடுத்தோன்னா இப்படி ஒட்டாத சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு கலரினா தான் உங்களுக்கு பர்ஃபி வந்து கரெக்டாக வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யும் ஆட் பண்ணிகிட்டே இருக்கேன். பாருங்க, முன்னைக்கு இப்போ கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு, இப்படி சுருண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி இப்படி இப்படி வருது பார்த்தீங்களா, கோடு கோடா அப்படின்னா அது வந்து பதம் வர ஆரம்பிக்கிறது அப்படின்னு அர்த்தம்.
நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். நான் எதுக்காக நான் இது திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இல்லைன்னா அந்த பேர்ன்டு ஸ்மெல் வந்துடும். பாருங்களேன், நம்ம முன்ன போட்டதுக்கும் இப்போக்கும் நன்னா வர ஆரம்பிச்சிடுத்து பாருங்க. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த பதம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் பாருங்க, அந்த அரை கப் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அந்த நெய் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு மேலே எடுத்துக்கல, கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்க, இது நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிடுது. நான் இதுலேயே வழித்து விட்டுடுறேன். நம்ம எடுத்து வச்சிருந்த நெய் எல்லாமே நம்ம விட்டுட்டோம். இனிமேல் ஒரு 2 கலர் கலரி கொடுத்துட்டு நம்ம வந்து ட்ரேயில் கொட்டிடலாம். இப்போ நல்லா ஒட்டாத வர ஆரம்பிச்சிடுது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கலரிட்டு அப்புறம் நான் கொட்டுறேன். இப்போ நம்ம இந்த ட்ரேயில் கொட்டிடலாம். இப்போ இந்த ஸ்பூனோ இல்லை ஏதாவது ஒரு கப்போ அதால் நீங்கள் வந்து ஒத்தாப்பில் இதை அழகாக, எதுக்குன்னா சமமாக இருக்கும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஆறினோன்னே நம்ம வந்து பீஸ் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் ஆறி இருக்குது, நம்ம இப்பயே கொஞ்சம் பீஸ் போட்டுடலாம். இது நல்ல ரிச்சு ஸ்வீட்டு, ஹெல்த்தி ஸ்வீட்டு, ரொம்ப ஈஸி கூட, ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப ஆறி போயிடுத்துனாலும் அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த தூள் வர ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஆறினோடனே நம்ம வந்து இது வந்து கேக்கு பீஸ் போட்டுடலாம். எப்படி வேணுமோ, டைமண்டாக வேணும்னா டைமண்டாக போட்டுக்கலாம். வந்து நான் இப்போ ஸ்கொயர் பீஸாக தான் போடுறேன், சின்ன சின்ன பீஸாக தான் போடுறேன். ஏன்னா இது நல்ல இதுவாக இருக்கும் இல்லையா பாதாம், அதனால் ஏலக்காய் பிடிக்கும் அப்படின்னா ஏலக்காய் வேணாலும் நீங்கள் கடைசியில் போட்டுக்கலாம். நான் இந்த ஃப்ளேவரே நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வெறும் குங்குமப்பூ மட்டும்தான் போட்டிருக்கேன். ஈஸியாக எடுக்க வரும் போல தான் இருக்குது. பாருங்களேன், நான் போட போடவே நகர்றது. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸெல்லாம் பர்ஃபி எடுத்து பார்க்கலாம்.
நகர்றது. இப்போ பாருங்களேன், இந்த சைடு அப்படியே எடுக்க வந்துடுது உங்களுக்கு. பர்ஃபி எப்படி வந்திருக்கு பாருங்களேன். பர்ஃபி அப்படியே சாஃப்டாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து ஒரு 50 பீசஸ் வந்திருக்கு. நான் அந்த ஒரு கப்பு பாதாம் எடுத்துன்றதுக்கு 50 பீஸ் கிடச்சிருக்கு. இது நல்லா காணவும் காண்றது. ட்ரை பண்ணி பாருங்கோ, எப்படி இருந்தது அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பாதாம் பர்ஃபி ரெடியாக எடுத்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் இதுவே டைமண்ட் ஷேப்பில் போட்டேன்னா அப்படியே நம்ம ஷாப்பில் வாங்குற மாதிரி பாதாம் கத்லி மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வந்து அப்படியே சாஃப்டாக எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படியே தொட்டால் சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா கேக்கு நல்லா பர்ஃபி மாதிரியும் இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கோ. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. Thank you. இன்னொரு தீபாவளி ரெசிபியோட சந்திக்கலாம்.